இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காரைக்கால் மீனவர்களை தாக்கி சிறைபிடித்த இலங்கை கடற்படை, மத்திய வெளியுறவு அமைச்சருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவசர கடிதம். இந்தியா கூட்டணி சார்பில் டிராக்டர் பேரணி, விவசாய சட்டங்களை மீண்டும் கொண்டு வர எதிர்ப்பு. தனியார் விடுதியில் போர்வைக்குள் மறைத்து டிவி திருட்டு, வாலிபருக்கு போலீசார் வலை. இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள புதுச்சேரி தமிழக மீனவர்களை விடுவிக்க கோரி முதல்வர் ரங்கசாமி மத்திய அமைச்சருக்கு கடிதம். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நேற்றிரவு இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள புதுச்சேரி மீனவர்கள் ஆறு பேர் மற்றும் தமிழக மீனவர்கள் ஏழு பேர் உள்ளிட்ட பதிமூன்று மீனவர்களை இலங்கை அரசிடம் பேசி உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டு வரக்கூடாது உள்ளிட்ட இருபத்தி ஓரு அம்சங்களை வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் விவசாயிகள் டிராக்டர் பேரணி நடைபெற்றது. மத்திய அரசு வேளாண் சட்டங்களை மீண்டும் கொண்டு வரக்கூடாது உள்ளிட்ட இருபத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்தியா கூட்டணி மற்றும் ஐக்கிய விவசாய முன்னணி விவசாயிகள் சார்பில் டிராக்டர் மற்றும் இருசக்கர வாகன பேரணி புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள தியாகிகள் சிலை அருகில் இருந்து பேரணி புறப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மாநில தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் சிறப்புரையாற்றி பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் காங்கிரஸ் கட்சியின் மாநில விவசாய அணி தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். விவசாயிகள் சங்க தலைவர் கீதநாதன் முன்னிலை வகித்தார். காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் சங்கர், ஏஐடியூசி பொதுச் செயலாளர் சேது செல்வம், மதிமுக மாநில அவைத் தலைவர் செல்வராஜ், வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில்குமரன், திமுக விவசாய அணி தலைவர் குணசேகரன், அகில இந்திய விவசாய சங்க தலைவர் ராமமூர்த்தி உள்ளிட்ட ஏராளமான கூட்டணி கட்சி நிர்வாகிகள் இப்பேரணியில் பங்கேற்றனர். மேலும் இப்பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் இருபது டிராக்டர் லோடு கேரியர் இருசக்கர வாகனங்களோடு பேரணியில் பங்கேற்றனர். இப்பேரணியானது மறைமலை அடிகள் சாலை, இந்திரா காந்தி சதுக்கம், ராஜீவ்காந்தி சதுக்கம், பெரியார் சிலை, சுப்பையா சிலை வழியாக சென்று சுதேசி மில் அருகே நிறைவு பெற்றது. புதுச்சேரியில் தனியார் தங்கும் விடுதியில் தங்கியிருந்த வாலிபர் ஒருவர் நூதன முறையில் போர்வையில் மறைத்து எல்இடி டிவியை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி உருளையன்பேட்டை செங்குந்தர் வீதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் நேற்று காரைக்காலை சேர்ந்த தினேஷ் என்ற வாலிபர் அறை எடுத்து தங்கியுள்ளார். இந்த நிலையில் அவர் நேற்றிரவு அறையை காலி செய்துவிட்டு சென்றபோது விடுதி ஊழியர்கள் அறையை சோதனை செய்தபோது அங்கிருந்த எல்இடி டிவி மாயமாகி இருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து விடுதி ஊழியர்கள் அங்கிருந்த சிசிடிவி கேமரா காட்சிகளை பார்த்தபோது தினேஷ் டிவியை போர்வைக்குள் மறைத்து வைத்து திருடி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இது தொடர்பாக விடுதி ஊழியர்கள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து டிவியை திருடி சென்ற தினேஷை தேடி வருகின்றனர். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சின்ன சுப்ராயன் பிள்ளை வீதி, கந்தப்ப முதலியார் வீதி, புஸ்ஸி வீதி, லப்போர்த் வீதி, மோந்திரேஸ் வீதி ஆகிய பகுதிகளில் சாலையோரம் வசிக்கும் குடும்பத்தினர் தங்களுக்கு வீடு வழங்க வேண்டி புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்திடம் விண்ணப்பித்திருந்தனர். அவர்களில் பதினான்கு குடும்பங்களுக்கு லாம்பர்ட் சரவணன் நகரில் தொகுப்பு வீடு ஒதுக்கி தருவதற்கான முன்னுரிமை அடையாள அட்டையினை முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் வழங்கினார். குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் நேரு, குடிசை மாற்று வாரியத்தின் தலைமை செயல் அதிகாரி சுந்தர்ராஜு மற்றும் அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். இலங்கை கடற்படையினரின் துப்பாக்கி சூட்டால் காயமடைந்து யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த செந்தமிழ், நாகப்பட்டினத்தை சேர்ந்த பாபு மேல் சிகிச்சைக்காக இந்தியா கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக புதுச்சேரி மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக புதுச்சேரி காரைக்கால் மீனவர்கள் உட்பட நாகப்பட்டினம், மயிலாடுதுறை பகுதிகளைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்களை நேற்று இரவு இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி மீன்பிடி படகுகளுடன் கைது செய்துள்ளனர். இதில் காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த மீனவர் செந்தமிழன் காலில் குண்டடிப்பட்டும், நாகப்பட்டினம் நம்பியார் நகர் சேர்ந்த பாபு லேசான காயங்களுடன் யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி மீன்வளத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் உட்பட பதிமூன்று பேரை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். மேலும் அவர்கள் மீது துப்பாக்கி சூடும் நடத்தியுள்ளனர். துப்பாக்கி சூட்டில் காலில் குண்டடிப்பட்டுள்ள காரைக்காலை சேர்ந்த செந்தமிழுக்கு யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே செந்தமிழ், வடிவேல் இருவரையும் மேல் சிகிச்சைக்காக உடனடியாக இந்தியா கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் கைது செய்யப்பட்டுள்ள அனைவரையும் உடனடியாக விடுவித்து நாடு கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளையும் தீவிரப்படுத்தியுள்ளோம். முதலமைச்சர் ரங்கசாமி இது தொடர்பாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதவுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ளவர்களில் ஆறு பேர் காரைக்காலை சேர்ந்தவர்கள். இதுவரை காரைக்காலை சேர்ந்த பதினைந்து படகுகள் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டுள்ளது என்றார். இதனிடையே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் எம்பி வைத்திலிங்கம் கடிதம் எழுதியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனைகளில் பணிபுரியும் செவிலியர்களுக்கு அரசு நிர்ணயம் செய்த ஊதியத்தை வழங்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் செவிலியர் கல்லூரிகளில் புதிதாக சேர்க்கப்பட்ட மாணவர்களுக்கு ஒளி விளக்கேற்றி உறுதிமொழி ஏற்கும் விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஒளி விளக்கேற்றி வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து மாணவர்களிடையே பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, செவிலியர் படிப்பு முடித்து பணியாற்றும் சேவை மனப்பான்மையோடு பணி செய்ய வேண்டுமென அறிவுறுத்திய அவர், காலியாக உள்ள அனைத்து அரசு பணியிடங்களும் மதிப்பெண் மற்றும் தகுதியின் அடிப்படையில் அரசியல் தலையீடு இல்லாமல் நிரப்பப்பட்டு வருகிறது என்றார். மேலும் தனியார் மருத்துவமனைகளில் பணிபுரியும் செவிலியர்களுக்கு அரசு நிர்ணயம் செய்த ஊதியத்தை நிர்வாகம் வழங்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். இண்டிபெண்டன்ட் டெலிவரி சென்டர் சேவையை மத்திய அரசு அமல்படுத்த உள்ளதை கண்டித்து புதுச்சேரி தலைமை தபால் நிலைய வாயிலில் நூற்றுக்கும் மேற்பட்ட தபால் துறை ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அஞ்சல் துறையில் தபால்களை பட்டுவாடா செய்வதற்கென தனியாக இண்டிபெண்டன்ட் டெலிவரி சென்டர் என்கிற சேவையை துவக்க தபால் துறை நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. ஏற்கனவே பார்சல் பட்டுவாடா செய்வதற்கான அலுவலகங்களை இணைத்து நோடல் டெலிவரி சென்டர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இதன் நீட்சியாகவே இந்த ஆணையானது வெளிவந்துள்ளது. இந்த ஐடிசி என்பது மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. போட்டி நிறைந்த இந்த சூழலில் தனியார் கொரியர் மற்றும் பார்சல் நிறுவனங்கள் போட்டிகளை சமாளிக்க ஞாயிறு மற்றும் விடுமுறை தினங்களிலும் டெலிவரி செய்து வருகின்றன. எனவே ஐடிசி முடிவை எடுப்பது மிகுந்த அவசியம் என அத்துறை கருதுகிறது. இந்த நிலையில் ஐடிசி சேவையை துவங்கக்கூடாது என்றும், அப்படி துவங்கினால் தபால் துறை ஊழியர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் எனவும் இதனை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். அதேபோல் ரயில்வே மெயில் சேவையை நிறுத்தியதை கண்டித்தும் நூற்றுக்கும் மேற்பட்ட புதுச்சேரி தபால் நிலைய ஊழியர்கள் ரங்கப்பிள்ளை வீதியில் உள்ள தலைமை தபால் நிலைய வாயிலில் மத்திய அரசு மற்றும் தபால் துறை தலைமையகத்தை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் வடக்கு பகுதியை சேர்ந்த மீன் வியாபாரம் செய்யும் முப்பத்தி இரண்டு மகளிருக்கு நிழற்குடையும் மீன் எடை போடும் எலக்ட்ரானிக் இயந்திரங்களை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த செலவில் வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி முழுவதும் தனது சொந்த செலவில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மீனவர்களுக்கு மீன்பிடி உபகரணங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் தனது சொந்த செலவில் வழங்கி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று முத்தியால்பேட்டை தொகுதி சோலைநகர் வடக்கு பகுதியை சேர்ந்த மீனவ பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு முத்தியால்பேட்டை திமுக அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது.
இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் முத்தியால்பேட்டை சோலைநகர் வடக்கு பகுதியைச் சேர்ந்த மீன் வியாபாரம் செய்யும் முப்பத்தி இரண்டு மகளிருக்கு நிழற்குடையும் மீன் எடை போடும் எலக்ட்ரானிக் இயந்திரங்களையும் தனது சொந்த செலவில் வழங்கினார். இந்த நிகழ்வில் தொகுதி திமுக செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் தங்கராசு, பூபதி, பிரகாஷ், அல்போன்ஸ், சந்துரு, உதயகுமார், தேசப்பன், மணிபாரதி, ஆரோக்கியராஜ், முருகன் மற்றும் தொகுதி திமுகவினர் உடனிருந்தனர். ஈரம் மகளிர் அறக்கட்டளை சார்பில் அழகுக்கலை பயிற்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. முத்தியால்பேட்டை ஈரம் அறக்கட்டளை சார்பில் மகளிர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் நாற்பத்தி இரண்டு பேருக்கு தலா எண்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் அழகுக்கலை பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி பெற்ற மகளிர்களுக்கு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, வைத்தியநாதன் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர்கள் சுப்பிரமணியன், கந்தசாமி, காங்கிரஸ் மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், ஈரம் அறக்கட்டளை நிறுவனர் ராஜேந்திரன் ஆகியோர் சான்றிதழ்கள் மற்றும் அழகு சாதன பெட்டகம் ஆகியவை வழங்கினர். மேலும் சுனாமி குறித்து நூல் எழுதிய அமிர்தவல்லிக்கு பாராட்டு கேடயம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முத்தியால்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ஆனந்த் பாபு, கிருஷ்ணராஜ் உட்பட பலர் பங்கேற்றனர். தாசியா தொண்டு நிறுவனம் சார்பில் நடைபெற்ற இருதய மற்றும் சிறுநீரக இலவச பரிசோதனை முகாமை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம் மற்றும் ஆர்சிஎம் தொடக்கப்பள்ளியின் முன்னாள் மாணவர் கூட்டமைப்பு மற்றும் தாசியா தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்திய மாபெரும் இலவச இருதய மற்றும் சிறுநீரக பரிசோதனை முகாம் திருவள்ளுவர் நகர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் நடைபெற்றது. முகாமிற்கு வணிக வரி அதிகாரி காவியவர்மன் மயினோ மற்றும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார், வணிக வரி அதிகாரி காவியவர்மன் மழினோ, ஆர்சிஎம் பள்ளியின் தாளாளர் அருள் ஜேம்ஸ், சிறப்பு அதிரடிப்படை காவல் ஆய்வாளர் கார்த்திகேயன், சைபர் கிரைம் கண்காணிப்பாளர் பாஸ்கரன், சைபர் கிரைம் ஆய்வாளர் கீர்த்தி உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தனர். இந்த முகாமில் இருதயம் சம்பந்தமான பரிசோதனை குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை மேற்கொண்டனர். மேலும் எக்கோ பரிசோதனை, கட்டணமில்லா இருதய அறுவை சிகிச்சை பரிந்துரை குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. மேலும் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு, இரத்த கொதிப்பு, சிறுநீரக நோய் வர வாய்ப்புள்ளதா என்பது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த முகாமில் முத்தியால்பேட்டை தொகுதி மற்றும் பல்வேறு பகுதிகளை சார்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முகாமில் புதுச்சேரி கலாம் பசுமை பாதுகாப்பு இயக்கம் நிறுவன தலைவர் ஜூலி தாஸ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பொதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் அரியாங்குப்பம் பகுதியை சேர்ந்த பாரதி குடும்பத்தினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பெண்களுக்கு எதிரான சமூகத்தில் ஏற்படுகின்ற வன்முறைகளை எதிர்கொள்ளவும் கட்டுப்படுத்தும் நோக்கத்தோடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் கருத்தரங்க கூட்டம் நடைபெற்றது. பெண்களுக்கான வன்முறைகள் சமூகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை குறைக்கும் மற்றும் கட்டுப்படுத்தும் நோக்கோடு புதுவை மாநிலத்தில் முதன்முறையாக தோழியர் பாலின மன்றம் எனும் மகளிருக்கான குறைதீர்வு அமைப்புகள் புதுவை மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக அரியாங்குப்பம், வில்லியனூர் மற்றும் காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் செயல்படுத்தப்படும் மகளிர் சுய உதவி குழுக்களின் பஞ்சாயத்து அளவிலான கூட்டமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டது. இத்தோழியர் பாலின மன்றங்களில் அந்தந்த கிராம பஞ்சாயத்திற்குட்பட்ட பாலின தோழியர்கள், சமூக மேம்பாட்டுக் குழு உறுப்பினர்கள், காவல்துறை, வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, கல்வித்துறை, சமூக நலத்துறை அதிகாரிகள், சட்ட வல்லுநர்கள் ஆகியோர் அங்கத்தினர்களாக இருந்து பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிக்க தங்களுடைய பங்களிப்பை வழங்கினார்கள். இதன் தொடர்ச்சியாக அரியாங்குப்பம் மாதா கோவில் வாயிலில் இருந்து புறப்பட்ட பாலின விழிப்புணர்வு பேரணியை சிறப்பு அழைப்பாளர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் புதுவை அரசின் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் அவர்கள் மற்றும் புதுவை அரசின் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தலைமையேற்று சிறப்புரை வழங்கினார். அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, ஏம்பலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் வாழ்த்துரையாற்றினார்கள். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் அவர்கள், அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் Sathya, woman duty council advocate Sabitha L L M அவர்கள், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அதிகாரி சாந்தலட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு கருத்துரை மற்றும் விழிப்புணர்வு வழங்கினார்கள். மேலும் ஊரக வளர்ச்சித்துறையின் செயலர் நெடுஞ்செழியன் ஐ ஏ எஸ் அவர்கள், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குநர் அருள்ராஜன் I F S அவர்கள் சிறப்புரை வழங்கினர். இதில் அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேயன், இணை வட்டார வளர்ச்சி அதிகாரி சுப்பிரமணியன், வட்டார விரிவாக்க அதிகாரி கார்த்திகேயன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கிராம சேவக்குகள், சேவக்குகள், திட்ட பணியாளர்கள், பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளின் பணியாளர்கள், நிர்வாகிகள், குழு உறுப்பினர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தின் மூலம் அரியாங்குப்பம் வட்டாரத்திற்கு உட்பட்ட நாற்பது பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்புகளின் பிரதிநிதிகள் பங்கேற்ற பாலின விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் விழா அரியாங்குப்பம் சாமிக்கண்ணு தனம்பால் திருமண மகாலில் நடைபெற்றது. கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது.
இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். சித்தாந்த ரத்தினம் ஜெயசங்கர் ஐயா சிறப்பு பூஜைகள் செய்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளிக்கு சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற் கேடயம் வழங்கப்பட்டது. எஸ் எஸ் எல் சி பொதுத் தேர்வு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்களை தேர்வுக்கு அனுப்பி நூறு சதவிகித தேர்ச்சி பெற செய்தமைக்கான சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற் கேடயம் தவளக்குப்பம் நேஷனல் பள்ளிக்கு புதுச்சேரி குடியரசு தின விழாவில் வழங்கப்பட்டது. சிறந்த பள்ளிக்கான முதலமைச்சர் விருது மற்றும் சுழற் கேடயத்தை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் குடியரசு தின விழாவில் மேதகு துணைநிலை ஆளுநரிடமிருந்து பெற்றுக் கொண்டார். பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமாருக்கு பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் சார்பில் வாழ்த்துகளும் பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் பள்ளி நிர்வாக குழுவின் சார்பாக பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமாருக்கு சிறப்பான வரவேற்பும் அளிக்கப்பட்டது. தேசிய அளவில் அருங்காட்சியக கவுன்சிலில் தனிப்பட்ட வகை பிரிவில் முதல் பரிசு பெற்ற வில்லியனூர் விவேகானந்தா அரசு பள்ளி மாணவனுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. வில்லியனூர் விவேகானந்தா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஏம்பலம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மண்டல மற்றும் மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சியில் உயர்நிலைப் பள்ளி அளவில் வெற்றி பெற்று மீண்டும் தென்னிந்திய அறிவியல் கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொறியியல் துறையில் சிறந்த கண்காட்சிக்கான சர் எம் விஸ்வேஸ்வரய்யா டிராபி தேசிய அளவில் அருங்காட்சியக கவுன்சிலில் தனிப்பட்ட வகை பிரிவில் முதல் பரிசு மற்றும் ரொக்க பரிசு ரூபாய் ஏழாயிரமும் புதுச்சேரியிலிருந்து சிறந்த கண்காட்சிக்கான தனிப்பட்ட பிரிவில் பங்கு பெற்றவற்றில் மிகச்சிறந்த படைப்புகளின் பரிசு பெற்ற மாணவன் முகமது தஜீதினுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவில் ஆங்கில விரிவுரையாளர் இறைவாசன் வரவேற்றார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் அப்துல் மாலிக் முன்னிலை வகித்தார். பள்ளியின் துணை முதல்வர் ரவி தலைமை தாங்கி பத்தாம் வகுப்பு மாணவன் முகமது தாஜிதீனின் அறிவியல் படைப்பினை பற்றி விளக்கி வாழ்த்தி பேசினார். வெற்றி பெற்ற மாணவன் முகமது தஜிதினையும் அவருக்கு வழிகாட்டி ஆசிரியையாக விளங்கிய அறிவியல் ஆசிரியர் வரலட்சுமி அவர்களையும் பாராட்டி சால்வை அணிவித்து சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசினை வழங்கினார். மாணவனின் படைப்பு புதுச்சேரியில் உள்ள பழைய துறைமுகத்தில் நடந்த அறிவியல் கண்காட்சியில் மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சியில் விரிவுரையாளர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு மாணவனை வாழ்த்தி பேசினர். நிகழ்ச்சியினை விரிவுரையாளர் வேல்முருகன் தொகுத்து வழங்கினார். விரிவுரையாளர் ராஜேஷ் நன்றி கூறினார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காரைக்கால் மீனவர்களை தாக்கி சிறைபிடித்த இலங்கை கடற்படை, மத்திய வெளியுறவு அமைச்சருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவசர கடிதம். இந்தியா கூட்டணி சார்பில் டிராக்டர் பேரணி, விவசாய சட்டங்களை மீண்டும் கொண்டு வர எதிர்ப்பு.
தனியார் விடுதியில் போர்வைக்குள் மறைத்து டிவி திருட்டு, வாலிபருக்கு போலீசார் வலை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.